சொல்லி ஆளானதே, ஆஹா ரொம்ப நாளானதே. பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு பூத்திருச்சு வெக்கத்த விட்டு, பேசி பேசி ராசியானதே. மாமன் பேர சொல்லி சொல்லி ஆளானதே, ரொம்ப நாளானதே. மாலையிட காத்து அள்ளி இருக்கு, தாலி செய்ய நேத்து சொல்லி இருக்கு. இது சாயங்காலமா மடி சாயும் காலமா, முல்ல பூச்சூடு மெல்ல பாய் போடு, அடவாட காத்து சூட ஏத்துது. பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு பூத்திருச்சு வெக்கத்த விட்டு, பேசி பேசி ராசியானதே. மாமன் பேர சொல்லி சொல்லி ஆளானதே, ரொம்ப நாளானதே. ஆத்துக்குள்ள நேத்து ஒன்ன நினைச்சேன், வெக்க நேரம் போக மஞ்ச குளிச்சேன். கொஞ்சம் மறைஞ்சு பார்க்கவா, இல்ல முதுகு தேய்க்கவா, அது கூடாது இது தாங்காது, சின்ன காம்பு தானே பூவ தாங்குது. பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு பூத்திருச்சு வெக்கத்த விட்டு, பேசி பேசி ராசியானதே. மாமன் பேர சொல்லி சொல்லி ஆளானதே, ரொம்ப நாளானதே. ஆளானதே, ரொம்ப நாளானதே. Thank you.
அருமை, அருமை. அருமையான பாடல். சூப்பரா பாடுனீங்க ஜெய் சகோ. உங்க பாடலை பற்றி என்னென்னமோ கீழே ஒரே கமெண்ட்ஸா இருக்குது.
Thank you, thank you.
நான் எதுவுமே படிக்கவே இல்லை. கமெண்ட்ஸ் படிக்கலன்னு தவறா எடுத்துக்காதீங்க.
ஐயோ! நானும் தாங்க எல்லாருக்கிட்டயும் அந்த போடுற கமெண்ட்ட நான் மெதுவா தான் பார்க்கணும் போல இருக்கு. ஏன்னா, இங்க நான் லிரிக்ஸும் பார்த்து பாட வேண்டியிருக்கு.
ஆமா.
எல்லாருக்கும் பதில் குடுக்கணும்னா பாட்ட நிப்பாட்டிட்டு கொஞ்சம் கொஞ்சமா பார்த்து தான் நான் பண்ணணும்.
ஆமா. ஆமா. சூப்பர் ப்ரோ சொல்றாங்க நம்ம பூஜாமா.
நான் பாட்ட நிப்பாட்டும்போது அவங்க போட்டிருக்க கமெண்ட்ட நீங்களே நீங்களே படிச்சிருங்க.
சூப்பர், சூப்பர்.
அதான் நல்லது.
ஆமா. <laughs> இல்ல நெறைய போயிட்டு. அக்கா பாட்டு பாடுவது ரொம்ப கஷ்டம் அக்கா.
ம்.
ஆனா அது கேட்கிற உங்களுக்கு ஈஸியாவும், கேட்க அருமையாகவும் இருக்கும். ஆனால் அதற்கு கொஞ்சம் அனுபவம் தேவை. பாடல் உடனே வருவதில்லை. திருவள்ளுவர் சொல்வது போல. ஆமா. முயற்சி பண்ணணுமோ? Okay, okay. அனு அக்கா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஏன் இந்த கொலவெறி சொல்றாங்க. கமெண்ட்ஸ் நிறைய இருக்கு.
திருவள்ளுவர் சொல்வது போல முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் என்ற குறளுக்கு ஏற்றாற்போல் அவரின் முயற்சி அவரை திருவினையாக்கும் ப்ரோ. உங்களுக்கு பெரிய நன்றி. முயற்சியை விட்டு விடாதீர்கள். முயற்சி உங்களை அப்படின்னு போட்டிருக்காங்க. ஜெஸ்ஸி அக்கா சூப்பர் அண்ணா, ஜெஸ்ஸி அக்காவை ஓவர் டேக் பண்ணிட்டீங்க சொல்றாங்க வினோத். அடடா என்ன பாடல் இது அப்படின்றாங்க நம்ம ஹரி. வெற்றியின் ரகசியம் ஐயா ஒரு சந்தேகம். என்னப்பா சந்தேகம்? காது திருகு சும்மாவே சும்மாவே இல்லாத ஆணியெல்லாம் புடுங்குவ, உனக்கு ஸ்பேனரா? இப்போ சொல்ல வேணாம். ஆரம்பி நீ புடுங்கு. ஒரே தொல்லை சிவா சகோதரா, எல்லாருக்கும் ஸ்பேனர் இருக்குன்னு அதனால கொடுத்துட்டேன்.
<clears throat>
என்ன காலி.
ஓகே. மெசேஜ் எல்லாம் படிச்சீங்களா?
ஓரளவுக்கு படிச்சாச்சு. நீங்க பாடல் எடுத்துட்டீங்கன்னா பாடுங்க.
<clears throat>
நான் சும்மா வரிகள் எடுக்கிற வரைக்கும் படிச்சிட்டு இருந்தேன் அப்படி.
Okay, okay, okay. இல்ல, இல்ல. அவங்க போடுற மெசேஜையும் படிக்கணும். அதுக்கும் டைம் குடுக்கணும்ல.
ஆமா. அது வந்து உடம்பு சரியில்லைன்னு அதெல்லாம் வந்து இன்னைக்கு
அப்புறம் அவங்க பாட்டுல மெசேஜ் போட்டுட்டு நம்ம பாட்டுல பாடிக்கிட்டே இருந்தோம்னா, என்ன நம்ம மெசேஜ பார்க்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நெனச்சுப்பாங்க.
இல்ல இன்னைக்கு உடம்பு சரியில்லைன்னு கமெண்ட்ஸ்லாம் படிக்கல. சோ நம்ம மக்கள் தானே, ஒன்னும் கோச்சிக்க மாட்டாங்க.
அது சரி.
ஸ்பேனர்.
நீ.